ஐயா, இங்கே மேட்ச் அண்ட் மேட்சாக சுடிதார் போட்டு இங்கே வந்து நான் நிற்கிறேன்னா எனக்கு பின்னாடி ஒரு கிழிஞ்ச சேலை இருக்குதுங்கிறதையா சொல்ல வந்திருக்கேன். எனக்கு 7 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா எங்கள் வீட்டு வேலைக்காரியை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த 7 வயசுல திருமணம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. அதுலேயும் ரெண்டாவது கல்யாணம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, உங்கள் அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன், அப்படின்னா என்னம்மான்னு கேட்டேன். உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, உங்கள் அப்பா உன்னை விட்டுட்டு போயிட்டாரு. அன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. பைத்தியம்னு என்னன்னு கூட எனக்கு அப்போ தெரியாது. சேலையெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு போஸ்ட்லாம் போட்டு உடச்சி போட்டுட்டு இருந்தாங்க. நான் முட்டி அழுகிறேன் செவுத்துல, எங்கள் அம்மாவுக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு முட்டி அழுகுறேன். எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க, தன் பிள்ளைக்கு வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பைத்தியமா இருந்த அந்த நிலைமையிலையும் தன் பிள்ளை அங்கே முற்றாலே அவளுக்கு வலிக்குமே தெரிஞ்சு அந்த செவுத்துக்கும் அந்த நெத்திக்கு நடுவுல கொண்டு வந்து கையை வச்சாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட பெண் வரோம் தான் சொல்ல வர. அதுக்கப்புறம் அந்த வீட்டை எப்படியும் காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா என்ன செஞ்சாங்க, என்னையும் எங்க அம்மாவையும் கொண்டு போய் மதுரையில இருக்க எங்க ஆச்சி வீட்டில் கொண்டு போய் விட்டாங்க. எங்க பெரியம்மா என்ன சொன்னாங்க, இங்க இருந்தா என் வாலா வெட்டின்னு தான் பேர் வரும், அதனால நான் இங்க இருக்க வீட்டில் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. உடனே எங்க அம்மாவை எல்லாருமே திட்டாங்க. என்னை கூப்பிட்டாங்க, இவ கூட இருந்தா நீ சீரழிஞ்சு தான் போவ, நான் உன்னை வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் எங்க அம்மாட்ட, ஏம்மா இதுக்கும் மீறி இந்த வீட்டில் நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களாமா அப்படின்னு கேட்டேன். உடனே எங்க அம்மா சொன்னாங்க, நீயே சொல்லும் போது நான் வச்சு உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னாங்க. அப்ப கையில 5 பைசா இல்லை. நைட்டு 11:30 மணி மதுரையிலேருந்து திருச்சி வரைக்கும் அந்த ரோட்ல நடந்தே போனோம். வீட்டில் அந்த ரோட்டு ஓரமாக உள்ள வீடுகளில் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு போனோம். அப்போ நடந்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா கால் வலிக்குதுன்னு சொன்னேன். எங்கள் அம்மா நான் உன்னை சுமக்கிறேன்னு சொல்லிட்டு நெஞ்சில தூக்கி சுமந்தாங்க எங்கள் அம்மா. என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, தந்தை தோல்ல தூக்கி வச்சு உலகத்து ஊரே சுத்தி காமிப்பான்னு. எனக்கு என் தாய் தான் இந்த உலகத்தை சுத்தி காமிச்சா. அப்படியெல்லாம் எங்க அம்மா சொன்னு கஷ்டப்பட்டு திருச்செந்தூருக்கு போனோம். திருச்சியில பொழைக்க வழி இல்லை. திருச்செந்தூருக்கு போய் அங்க கோயில்ல இருக்கிற அன்னதான சாப்பாடெல்லாம் எடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். கடைசியில அந்த சாப்பாடும் கிடைக்கல. 7 நாள் ஆச்சு, பசி பொறுக்க முடியல, எங்கேயாவது போகணும். திருப்பி அந்த திருச்சிக்கே வந்தோம். வரும்போது ஒரு டிக்கெட், ட்ரெயின் டிக்கெட்காரர் வந்து எங்கிட்ட டிக்கெட் கேட்டார். டிக்கெட் இல்லை, மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். உடனே அவர் என்ன செஞ்சார், தூக்கி என்னை ஸ்கூல்ல சேர்த்து விட்டாரு. எங்க அம்மா சொன்னாங்க, நீ யார் காலையும் தாங்கி பிடிக்க தேவையில்லை, உனக்கு நானே படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பி எங்க அம்மா ஸ்கூல்ல சேர்த்து விட்டு என்னை படிக்க வச்சாங்க. ஜல்லிக்கல் உடைப்பாங்க, துணி கடையில் அந்த துணி பையன் 1000 பையன் 500 பையன் தச்சு என்னை படிக்க வச்சாங்க. ஒரு 11வது கிளாஸ் வரைக்கும் படித்தேன். அதுக்கு மேலே என்னால் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லம்மா, நான் உன்னை படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு வேலை, வீட்டு வேலை தான் பார்க்குறாங்க. அந்த இடத்துல எங்கள் அம்மா தங்கிப்பாங்க. நான் இங்கே வேலை பார்த்துட்டு இங்கேயே ஹாஸ்டலில் தங்கிக்கிறேன். ஒரு காக்கா குருவி கூட சொந்தமாக வீடு இருக்கு, ஆனால் எனக்கு சொந்தமாக இருக்க வீடு இல்லை. ஆனால் எங்கள் அம்மா இன்னைக்கும் எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஊட்டி வளர்த்துருக்காங்க. எங்கள் அம்மா நான் பிறந்த அடுத்த வருஷமே புற்றுநோய், 18 வருஷமா புற்றுநோயில கேன்சர் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த தாய்க்கு ஒரு வேளை ஊசி போடுறதுக்கு என்னால் கொடுக்க முடியல. ஆனாலும் இன்னைக்கும் நாங்க ஒரு வேளை சாப்பாடுனால எங்க சொந்த உழைப்புல சாப்பிட்றோம். ஒவ்வொருத்தருக்கும் 100 ரூபாய் 200 ரூபான்னு கடன் இருக்கலாம். இன்ன வரைக்கும் எனக்கு 1 ரூபாய் கூட கடன் கிடையாது. இவ்வளவு தூரத்துக்கு என்னை பெத்து வளர்த்த தாய் எனக்கு கிடைச்சது வரும். ஆனா இப்பயே எங்க அம்மா என்ன சொல்றாங்க, என் பொண்ணு இல்லாட்டினா இந்த உலகமே இல்லை, என் பொண்ணு எனக்கு கிடைச்சது வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட தாய் எனக்கு கிடைச்சது வரும்னா நான் இந்த உலகத்துல பொண்ணா பிறந்தது வரம் தான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து தனியார் தொலைக்காட்சியில நிகழ்ச்சி தொகுப்பாளரா இருக்கேன். என்னைக்கு வந்து என்னை வேண்டான்னு சொல்லி ஒதுக்குனவங்களா இன்னைக்கு என் தங்கச்சி மக டிவியில வரா, என் பேத்தி டிவியில வரான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. எங்க அம்மா என்னை வாளாக்கிட்டு ஒண்ணுமே தெரியாம அமைதியா ஒரு மூலையில உட்கார்ந்துருக்காங்க.
பெண்ணுடைய தாயார் மேடைக்கு அழைக்கிறேன்.
மீனாட்சி காலேஜில் நானும் மீனாட்சி காலேஜில் படித்தவ தான். எங்கள் அக்காவும் மீனாட்சி காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்து போன வருஷம்தான் ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறாங்க. கார் பங்களா எல்லா வசதி இருந்தால் கூட நாங்கள் இன்ன வரைக்கும் வந்து நானும் என் பொண்ணு எங்கள் வீட்டில் போய் எந்த உதவிக்கும் போய் எதிர்பார்த்து நிற்கலை. ஏதோ நாங்கள் சம்பாதிக்கிறோமா, ஏதோ சாப்பிட்றோமா, சந்தோஷமாக இருக்கிறோமா. என் பொண்ணு கேட்பா, அம்மா ஒவ்வொருத்தர் பொம்பளை பிள்ளை பிறந்துட்டாலே எல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களாமே, நீங்கள் என்னம்மா செய்கிறீங்க அப்படின்னு கேட்பா. நாளை குறித்து நீ கவலைப்படாம, நாளைக்கு உனக்கு அந்தந்த நேரம் வரும்போது கடவுள் எப்படியாவது நம்மளை நடத்துவார் அப்படி சொல்லி சொல்லி தான் இன்னைக்கு வளர்த்துருக்கிறேன் என் பொண்ணை.
என் பொண்ணு கிடைச்சதே எனக்கு பெரிய சொத்து தான் சார். வேறு எந்த சொத்துக்கும் இல்லாட்டாலும் என் பொண்ணு கிடைச்சது ஒரு சொத்து தான்.
நன்றி. மதுரை மீனாட்சி வாழக்கூடிய இந்த மண்ணிலே இந்த மண்ணின் ஆட்சி அது பெண்ணின் ஆட்சி என்பதற்கு இந்த பெண் பேசியதே சாட்சி. ஒரு உளியை எடுத்து ஒரு சிற்பி வந்து ஒரு சிலையை உருவாக்கும் போது அவனுடைய படைப்புக்கு எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்கன்னா அவன் உளிக்கு கிடைத்த வலிக்கு கிடைத்த மரியாதை. அதை போல சிலையாக இருக்கும் இந்த பெண்ணை வடித்த சிற்பியாக தாயே உன்னை பார்க்கிறேன். இப்படி ஒரு பெண்ணை பேச வச்சு இவ்வளவு வாழ்க்கையில அனுபவிக்கிறவன், வாழ்க்கையில பணம் இருக்கிறவன் சாதிக்கிறதுலாம் சும்மாயா? ஒரு அம்மாவா இருந்து கணவன் இல்லாம ஒரு பெண்ணை இப்படி தன்னம்பிக்கையோட தூக்கி நிறுத்தினால ஒரு பெண் தெய்வத்தை நேரா பார்க்க முடியாதுமா. நீங்க கஷ்டப்பட்டா கூட இல்ல, உங்களுக்கு இறைவன் எல்லா அருளையும் கொடுப்பாரு.
ஐயா, இப்போதைக்கு நம்ம நாட்டில் காதல், காதலுக்கு மரியாதை, காதல் கோட்டை, காதலில் விழுந்தேன், காலமெல்லாம் காதல் வாழ்கன்னு எத்தனையோ படம் வந்திருக்கு. எப்படி வெற்றி படமா பிச்சு பிடிங்கிட்டு ஓடுது. ஏன்னா இளைஞர்களை காதல் அப்படி ஆக்கி வச்சிருக்குதுயா. என் கூட படிச்ச தோழி ஒருத்தி, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு சார். அவ்வகழ் எடுத்து சீவி முடிய முன்னாடி போட்டா மொழி வரைக்கும் வந்து விழுகும். அப்படிப்பட்ட அழகு. நடந்து வந்தா மதுரை மீனாட்சியே நடந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பொண்ணு நான் இந்த இளைஞர்கள் சொல்ற மாதிரி ஒரு காதல்ன்ற வலையில அவளும் விழுந்தா. நாங்களே எவ்வளோ சொல்லி பார்த்தோம், காதல் தயவு செஞ்சு வேணாம், உன்னை பெத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இப்போதைக்கு வேண்டாம் எவ்வளவோ கண்ணீர் சிந்தி பார்த்தேன், அவ கேட்கல. ஏன்னா அப்போதைக்கு காதல் அவ கண்ணை மறைச்சிருச்சு. அப்ப பெத்தவளை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத முடியாதபடி அந்த காதல் அவளை தள்ளிருச்சு. அவளும் லவ் பண்ணி ஒரு நாள் அந்த பையனோட ஓடிட்டா. அந்த பெத்தவ பட்ட பாட சொல்லி மாள முடியாது சார். ஒரு நாள் 5 நாள் கழிச்சு ஒரு கால் வருது. அவ ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சைக்காரியா பைத்தியக்காரியா தான் யாருன்னு ஒரு தெரியாத ஒரு நிலைமையில நின்னுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவ சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சார்? என்னை விட்டுரு, என்னை விட்டுருன்னு மட்டும் அவ சொல்றா. அப்ப அவளை இந்த இடத்துல என்னென்ன பண்ணிருப்பாங்க, எப்படி செதைச்சிருப்பாங்கன்னு பாருங்க சார். ஒரு பெத்த தாய் 10 மாசம் சுமந்து பெத்தது எதுக்காகவா சார்? தன் பிள்ளை இப்படி எல்லாம் கதறமான அவ பெத்திருப்பா. எத்தனையோ மேடையில அவ பிரைஸ் வாங்குறப்பெல்லாம் நாங்க யோசிப்போம், சி இப்படிப்பட்ட மகளை பெக்கிறதுக்கு அந்த தாய் புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில அந்த தாய் அவ ரொம்ப அவமரியாதை சொல்லலாம் கேட்கிற மாதிரி பண்ணிட்டா. கடைசியில அவளை ஏர்வாடியில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க சார். இப்போ அவங்க அப்பா பிள்ளை மேல பாசமா இருப்பாரு. இப்போ தன் பிள்ளை வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சே நினைச்சு நினைச்சு அந்த அந்த தகப்பனுமே பைத்தியக்காரரா ஏர்வாடியில இருக்காரு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, மகளும் அதே தூண்ல தான் கட்டப்பட்டிருக்காரு, தகப்பனும் அதே தூண்ல தான் கட்டப்பட்டிருக்காரு. ஒரே விஷயம், அவளுக்கு தெரியாது இவர் தான் அப்பான்னு சொல்லிட்டு, இவருக்கு தெரியாது அவர் தான் மகன் சொல்லிட்டு அந்த நிலைமைக்கு காதல் ஒரு குடும்பத்தை ஆக்கி வச்சிருக்கு சார். ஏன் சார் 25 வருஷம் பெத்து வளர்த்தவங்களை விட 25 நிமிஷத்துல வந்து பேசுறவங்க என்ன சார் முக்கியத்துவம் கொடுக்குறான் அவங்களுக்கு? அதை தான் சார் நான் சாபம்னு சொல்றேன். அப்படிப்பட்ட காதல் வேணாம் சார். தயவு செஞ்சு கொஞ்சமா புரிஞ்சு தான் பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சு பாருங்க. காதல் சாபம்.
ஐயா, சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது திருமணம் சொல்றாங்க. ஆனா சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டாதான் அது திருமணம். ஐயா, படிக்க வேண்டிய வயசுல பிள்ளைங்க கிட்ட புக்ஸை கொடுங்க, திருமணம் செஞ்சு வைக்காதீங்க. ஏன் தெரியுமா? நான் அதுக்கு ஒரு உதாரணம் சார். பிபிஏ செகண்ட் இயர் படிக்கும்போது எனக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க எங்க வீட்டில். திருமணம் செஞ்சுட்டு போனேன் புகுந்த வீட்டுக்கு. போன முதல் நாளே மாமியார் கேட்ட கேள்வி, நீ போட்டு வந்த நகை எத்தனை பவுனு கரெக்டான்னு. ஐயா, அவங்க என்கிட்ட கேட்டது கேரட்டை பத்தி, நான் சொன்னது என் கேரக்டரை பத்தி. அம்மா, நான் கேரக்டரோட வந்திருக்கேன், என்னோட சேர்த்து என் தங்கத்தையும் உரசி பார்க்காத, புடி தாயின்னு கையில கொடுத்துட்டேன். அவங்களும் செக் பண்ணி பார்த்தாங்க. 1 கிராம் 2 கிராம் கம்மியா இருந்திருக்கும் போல. அதுக்கு ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சாங்க, நகை குறைச்சலா இருக்குன்னு. சரின்னு அம்மா அப்பா வந்து பஞ்சாயத்து வச்சாங்க. குடும்பத்துல இதெல்லாம் சகஜம்மா, பொறுத்து போன்னு சொல்லிட்டு சரின்னு பொறுத்து தான் போனேன். மூணாவது நாள் நானும் என் கணவரும் பைக்ல போறோம். இப்ப இருக்கிற பெண்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கன்றது தெரியும். தோல்ல கை போட்டு போற கலாச்சாரம் இன்னும் இருக்கு. அது ஒன்றும் தப்பான கலாச்சாரம் கிடையாது. தோல்ல கை போட்டு தான் போனேன். என் கணவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? தோல்ல கை போட்டு போற பொண்ணு நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு இல்லைன்னு சொன்னாரு. அன்னைக்கு நினைச்சேன் நம்ம திருமணம் செஞ்சது எவ்வளோ பெரிய சாபம்னு. சாமியே பார்த்து, சரி ரொம்ப துயரப்படுற, உனக்கு ஒரு குழந்தைய கொடுக்குறேன்னு குழந்தைய கொடுத்தாங்க. ஆனா நான் கர்ப்பமா இருக்கும்போது என் வயிற்றுல சத்தியம் கேட்டாரு பாருங்க, இந்த குழந்தை எனக்கு தானான்னு. அன்னைக்கு முடிவு பண்ணேயா என் குழந்தைக்கு இனிஷியல் அவர் பேரை போடக்கூடாதுன்னு. ஏன் தெரியுங்களா? என் குழந்தை அப்படி ஒரு அவல நிலையை அடையக்கூடாது, அப்படி ஒரு சந்தேக கணவனுக்கு அந்த குழந்தை பிறக்க கூடாதுன்னு தான் என் குழந்தைக்கு இன்னும் இனிஷியல் கேன்னு வச்சிருக்கேன் ஐயா.
ஏன் தெரியுமா? அவன் என்னைக்குமே கே சந்தோஷ் சன் ஆஃப் கிருபாலட்சுமியா தான் இருக்கணுன்றதுக்காக தான். அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி திருமணங்கள் சாபம். இன்னைக்கு எங்க அப்பா என்னைய படிக்க வச்சிருக்காங்க, நான் முன்னேறி வந்துட்டேன். ஆனா கிராமப்புறங்கள்ல இன்னும் நிறைய குழந்தைங்க என்னைய மாதிரி வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் படிப்பறிவை கொடுங்க, அதுவே பெரிய தன்னம்பிக்கை.
திருமணங்கிறதே இருமணம் ஒன்றா இணையுது பாருங்க, அதாங்கய்யா திருமணம். திருமணங்கிற சொல்லுக்கே திரு என்றாலே மகாலட்சுமி. அங்க வந்து யாருக்கு கல்யாணம்னா மகாலட்சுமிக்கு கல்யாணங்க. நம்ம சொல்றது இல்ல முருகனுக்கு கல்யாணம், சிவபெருமானுக்கு கல்யாணம், ராமனுக்கு கல்யாணம்னு யாரும் சொல்றது இல்லைங்க. அங்க என்ன சொல்றோம்? சீதா கல்யாணம், பாமா ருக்மணி கல்யாணம், மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணம்னு சொல்றோம். எல்லாம் சொல்றாங்க, படைச்சதெல்லாம் சிவபெருமான் தான் சிவபெருமான்னு சொல்ல வேண்டியதானுங்க ஐயா. சிவபெருமானுக்கு கல்யாணம்னு எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த ரெண்டு உள்ளங்களை அன்பால பாசத்தால பிணைச்சு வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதாங்கய்யா கல்யாணம்.
ஏன் அந்த கல்யாணத்துக்கு சிவனுடைய கல்யாணம் சொல்லுன்னு சொன்னா திருக்கல்யாணம் என்று சொல்லுகிறான், மீனாட்சி கல்யாணம் என்று சொல்லுகிறான், சீதா கல்யாணம் என்று சொல்லுகிறான். என்ன காரணம்? தாலியை மாங்கல்யத்தை கொடுப்பவன் நான், தாலியை சுமப்பவள் பெண். அதை போல பிள்ளை வரத்தை கொடுப்பவன் நான், அதை சுமப்பவள் பெண். சுமக்கின்றவளுக்குத்தான் மரியாதை. கொடுப்பவனுக்கு இருக்கும் மரியாதையை விட சுமப்பவளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் அது சீதா கல்யாணம், அது மீனாட்சி கல்யாணம், அது திருக்கல்யாணம்.
எனக்கும் மாப்பிள்ளை பார்த்தாங்கய்யா. கல்யாண நாளும் வந்தது, கல்யாணம் முடிஞ்சுது. அன்னைக்கு சாயங்காலம் வாடி நம்ம ஜாலியாக வெளியே போவோனார். போனவுன்னு ஒரு பெரிய ஹோட்டல் கூட்டிகிட்டு போனாருங்க. அப்புறம் அவர் என்னென்னவோ ஆர்டர் பண்ணாருங்க. நானும் நல்லா தின்னேன். தின்னுட்டு வீட்டுக்கு வந்தோம். மணி 11 ஆயிடுச்சுங்க. கதவு மூடி கிடந்தது. நான் சொன்னேன், நான் முதல் முதல்ல இப்போ தான் வெளியே போயிட்டு வர்றேன், நான் கதவை தட்டினா உங்கள் அம்மா திட்டுவாங்க, நீங்கள் தட்டுங்கன்னு. இவர் என்ன பண்ணாரு, அம்மா அம்மான்னாரு. அந்த அம்மா வந்தாங்க. சோறு வச்சிருக்குதா, போய் படுத்து தூங்குடா தின்னுப்புட்டு அப்படின்னாங்க. இவர் என்ன பண்ணாரு, அம்மா அப்படின்னாரு. இன்னைக்கு இவளை வெளியே கூட்டிட்டு போனாமா, நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேம்மா. ஏ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ? அரிசி பருப்பு வைக்கிற விலைக்கு உனக்கு புது பொண்டாட்டி வந்தாட்டுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானடா. பழச நாளைக்கு யாருடா திம்பா, எவடா திம்பான்னாரு. அவர் இப்படின்னாரு. போனேன் ரூமுக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாத, எங்கள் அம்மா சத்தம் போட்டால் போட்டு போகுது, பழைய சோறு கடந்தா கடந்துட்டு போகுது, நீ எங்கள் அம்மா அப்பாவையும் மட்டும் என் மேலே நம்பிக்கை இருந்தா நீ எதிர்த்து பேசாதேன்னாரு. அந்த நம்பிக்கையை இன்னைக்கு வரைக்கும் நான் எங்கள் மாமனார் மாமியார் எதிர்த்து பேசுறதே கிடையாதுங்க.
அப்படிப்பட்ட புருஷன் கிடைச்சது எனக்கு வரந்தானுங்க. எங்க வீட்டுக்காருக்கு பெரியம்மா வந்துருச்சுங்க. அப்ப வந்து மீனாட்சி அம்மாட்ட வேண்டிக்கிட்டேன், எங்க வீட்டுக்காரர் மட்டும் நல்லா எந்திரிச்சு வந்துட்டாருன்னா இந்த தெருவோரத்தில் இருக்கிறாங்க பாத்தீங்களா உணவு இல்லாத ஏழைகளுக்கு என்னால முடிஞ்ச மட்டும் உணவு தரேன்னு வேண்டிக்கிட்டேங்க. நான் ஏழைகளுக்கு தர்மம் செய்யறேன்னு வேண்டிக்கிட்டது அந்த அம்மா காதுல உளுந்த உடனே 15 நாள்ல எங்க வீட்டுக்காரர் நல்லபடியா எந்திரிச்சாருங்க. அன்னைக்கு வேண்டிக்கிட்டது இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறேங்க. எங்க வீடு வந்து டிவிஎஸ் நகர்ல இருக்குங்கய்யா. நான் பழங்கானத்துல இறங்கி டிவிஎஸ் நகருக்கு போவேன். அங்க ஒரு பெரியவர் அந்த சாக்கடை தண்ணி போகும், இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு தண்ணிக்கு இப்போ ஒரு அணையாட்டம் கட்டி விட்டுருப்பாங்க. அந்த சாக்கடை தண்ணி நாத்தத்தில் நம்ம 10 அடி தள்ளி போவோம். அந்த பெரியவர் என்ன தெரியுமா செய்வார்? அந்த தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றிக்குவாருங்கய்யா. எனக்கு ஒரே கவலை, என்னடா நம்ம தகப்பனா இருந்தா விடுவோமா? அவரை வேற ஆளாவே நான் பார்க்கலீங்கய்யா, தகப்பனா பார்த்தங்கய்யா. நான் போய் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டேன், இந்தாங்க அவர் ரொம்ப இதாக இருக்கிறாருன்னு. அவர் நல்ல பேண்ட் ஷர்ட்டு ஒரு உள்ளாடை எனக்கு வாங்கி கொடுத்தாருங்கய்யா. வாங்கி கொடுத்த உடனே நான் கொண்டு போனேன் அவர்கிட்ட, ஐயா அப்படின்னு. அவர் உடனே என்ன தெரியுங்களா சொன்னாரு? அம்மான்னாரு. நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இவர் பைத்தியம் இல்லை சித்தர்னு நினைச்சுக்கிட்டேங்க அந்த இடத்துல நான். அவரை ஒன்று சொன்னாருங்கய்யா, என்னையோட கீழ்நிலையில இருக்கிறான் பாத்தியா அவனுக்கு கொண்டு குடுமான்னாரு. அவருக்கே எல்லாம் திறந்து கிடக்குதுங்க. அப்படியே நான் நினைச்சேன், நம்ம பிறந்ததே வேஸ்டு அந்த பிறவியில அப்படின்னு நினைச்சேன் நான். நம்ம செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து பின்னாடியா இருந்து என்னை உந்துதலா இருக்கிறது என் கணவர் இருந்தாங்க. ஒவ்வொரு பொண்ணு பின்னாடியும் ஒரு ஆண் இருக்கிறாருங்க, இருக்கிறாரு இருக்கிறாரு இருக்கிறாரு. அதனால் நான் சொல்றது, திருமணம் வந்து வரமேதான் சொல்லி சாபம் கிடையாது கிடையாது கிடையாது.
நிரோஜா நேரு அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். மற்றும் மானாமதுரை திரு பி ஜெயக்குமார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். ஜெயக்குமார் 7/7/2009 அன்று உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வடக்கம்பட்டியிலே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்திலே 19 பேர் அன்றைக்கு உயிரிழந்தார்கள். அதிலே ராஜா வசந்தி என்ற தம்பதியர்கள் காலமாகிவிட்டார்கள். இந்த இரண்டு குழந்தைகளும் நிரோஜா என்ற இந்த 12 வயது குழந்தையும் இந்த நேரு என்ற 9 வயது இந்த சிறுவனும் தன்னுடைய தாய் தந்தையை இழந்து இன்றைக்கு அனாதையாக இருக்கின்றார்கள். அவருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக ஆகிவிட்ட நேரத்திலே நம்முடைய மானாமதுரையை சார்ந்த மாதா கல்லூரியுடைய நிறுவனத்தை சார்ந்த சேர்மன் திரு பி ஜெயக்குமார் அவர்கள் மனமு வந்து அவரும் அவருடைய திருமதியும் சேர்ந்து இந்த இரண்டு குழந்தைகளுடைய பராமரிப்பிலிருந்து சரி, அவங்களை படிக்க வைக்கிறதுல சரி, அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுல இருந்து சரி, மேல் படிப்பு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கரையேற்றுவோம் என்று எல்லாம் வல்ல இறைவனர்களால் உதவி செய்ய முன் வந்திருக்கிறார்கள். மாதாவையும் பிதாவையும் இழந்து வாடும் இந்த குழந்தைகளுக்கு மனமுவந்து அவர்கள் அளிக்கிறேன் என்று சொன்ன உதவியை மனதார பாராட்டுகிறோம்.
ஏழை எளிய மக்கள், கஷ்டப்படுகின்ற மக்கள் என்று யார் வந்தால் கூட அவர்களுக்கு அதிகமாக உதவிகளை செய்து வருகின்றோம். சில்ட்ரன் ஹோம் என்ற ஒன்றை ஆரம்பித்து தாய் தந்தையர் இல்லாத குழந்தைகளை நாங்கள் படிக்க வைக்கின்றோம். சன் டிவி அரட்டை அரங்கம் மூலமாக எங்கெங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றதோ, எங்கெங்கெல்லாம் தாய் தந்தையர் இல்லாத குழந்தைகள் நீங்கள் பார்க்கின்றீர்களோ, அந்த குழந்தைகளை எங்களுக்கு தெரியப்படுத்தினால் நிச்சயமாக நாங்கள் கல்லூரி வரை படிக்க வைத்து அவர்களை இந்த உலகத்துக்கு அனுப்புவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அரட்டை அரங்கத்தின் சார்பிலும் SRM பல்கலைக்கழகத்தின் சார்பிலும் இந்த நிரோஜா நேரு என்ற இந்த இரண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக இந்த 5000 ரூபாய் வழங்கப்படுகிறது. நம்முடைய பைபாஸ் பாலகுமார் அவர்கள் 2000 ரூபாய் தருகின்றார். உங்க கையில கொடுங்க. நன்றி.